om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இதனை கேட்ட ஒரு மணி நேரத்தில் சரியாக நீ சற்றும் எதிர்பார்க்காத அற்புதங்கள் நிகழும். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கு வரவேண்டிய வெற்றி செய்தியும் சந்தோஷமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. அதிர்ஷ்டங்கிறது உன் கைகள்ல இல்ல, ஆனா முயற்சிங்கிறது உன்னிடம்தானே இருக்கு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கைப்பிடிக்க தவறினாலும் முயற்சி உனக்கு கை கொடுக்க தவறாது. எப்போதுமே எல்லா விஷயங்களிலும் உனக்கு நீயே முயற்சியையும் பயிற்சியையும் செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. நீ மனசு வச்சினா எல்லாமே உனக்கு சரியாக சிறப்பாக நடந்து உன்னால வெற்றியையும் பெற முடியும் என்பதை மறவாதே என் செல்வமே. உன்கிட்ட நல்லா பேசுறவங்க எல்லாரும் உன் மேல உண்மையான பாசம் வச்சிருப்பாங்கன்னு நினைச்சீனா இந்த உலகத்திலேயே உன்னை விட முட்டாள் வேறு யாருமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்னடா அப்பா நம்மளை இப்படி சொல்றாங்களேன்னு யோசிக்காத. இந்த உலகத்தில் பேசுகிற மனிதர்கள் எல்லாருமே நேருக்கு நேராக முகத்தை பார்க்கும்போது ஒரு மாதிரியும் ஆள் இல்லாத போது வேறு மாதிரியும் பேசுபவர்களாகத்தான் இருக்காங்க. அவங்க நல்லா பேசுவாங்க, அவங்க நல்லவங்கன்னு மட்டும் ஒருவருடைய பேச்சை வச்சு அவர்களை முழுவதுமாக நம்பிவிடாதே என் செல்வமே. ஏன்னா இங்க எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டு வகையான முகம் இருக்கு. இன்னொரு முகத்தை அவ்வளவு சுலபமா வெளியே யாருக்கும் காட்ட மாட்டாங்க. ஆனா பேசுறதுக்கு ரொம்ப இனிமையா அன்பா பாசமா பேசுறது போலதான் இருக்கும். நீதான் உன் வாழ்க்கையில நம்பக்கூடிய மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட்டங்கள் உயரத்துல பறக்கிறதுக்கு காரணம் அதன் வண்ணமும் வடிவமும் மட்டுமல்ல, அந்த பட்டத்தை இயக்குகிறாரே அவருடைய முயற்சியும் பயிற்சியும் சேர்த்து தானே அந்த பட்டத்தை உயரத்துல பறக்க வைக்குது. நீலா முதல்ல ஆரம்பத்துல பட்டம் விடும்போது உடனே அது ரொம்ப உயரமா போயிடுச்சா? நிச்சயமாக இல்லை. நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சு செஞ்சு மறுபடியும் பயிற்சியின் மூலமாகத்தான் அதை சரியாக உயரத்தில் பறக்க வைக்க முடியும். அதேதான் உன் வாழ்க்கையிலையும் நீ உனக்கான முன்னேற்றத்தை அடைவதற்கு பயிற்சி செஞ்சு முயற்சி செய்யும் போது அது நிச்சயமாக வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். எப்போதுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக வாழ ஆரம்பிச்சு சொந்த பந்தோன்னு அவர்களுக்காக சுழன்று கொண்டே இருப்பதை விட உனக்காக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு அப்புறமாக இந்த உலகத்தை சுற்றி வரலாம். ஏன்னா உனக்கானதை நீதான் செஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதல்லவா? இந்த பூமியில உனக்காக யாரும் யோசிக்கவோ உன்னை நேசிக்கவோ உனக்காக எதுவும் செய்யவோ பெருசா யாரும் தயாராக இல்லை. அதனால முதல்ல உனக்கானதை நீ செஞ்சுக்கோ, அப்புறமா இந்த உலகத்தை பார்க்கலான்னு சொல்றேன். கிடைக்காததை நான் உனக்கு கொடுக்காததை நினைச்சு நீ என்கிட்ட கண்ணீர் விடுவதை விட இதுவரைக்கும் உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்காகவும் நீ அடைந்த வெற்றிகளுக்காகவும் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல தயாராகு.
நன்றி உணர்வுங்கிறது மனிதர்களிடம் நிச்சயமாக இருக்க வேண்டிய விஷயம். நல்லது எது நடந்தாலும் அதற்காக நன்றி சொல்ல பழகு என் செல்வமே. தடுக்கி விழுந்த ஒருவன் காயங்களால நினைச்சு வருத்தப்படக்கூடாது. நீயும் கண்ணீர் துளிகளை விட்டு கலங்கி கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயமாக ஏதாவது கேலி பண்ணி உன்னை சிரிக்க தான் செய்வாங்க. கீழே விழுந்துட்டோமே, எல்லாரும் சிரிக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாம மறுபடியும் எழுந்து நீ போக வேண்டிய இலக்கை நோக்கி போக தயாராகணும். இடையில வரக்கூடிய கேலி, கிண்டல், சிரிப்பு, எகத்தாளம், நக்கல், அவமானம் எதுக்குமே நீ பயப்படக்கூடாது என் செல்வமே. ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில சும்மா இருந்தானாலும் அவனை எல்லாரும் மட்டம் தட்டி பேசுவாங்க. நல்லா முன்னுக்கு வரணும்னு முயற்சி செஞ்சாலும் அவனை எப்படியாவது அதை அடைஞ்சிடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு வகையில எதிர்மறையாக பேசி கேலி, கிண்டல், நக்கல்னு செஞ்சு உன்னை அழிக்கவும் முயற்சி செய்வார்கள். நீதான் எல்லா இடங்களிலும் கவனமாக இருந்து கொள்ளணும் என் செல்வமே. இல்லாதவனுக்கு இருக்கும் இடமே மாளிகையாக தெரியும். அதே போல கிடைக்கிற சாப்பாடும் அமிர்தமாகவே தெரியும். நீயும் காசு பணம் அது இதுன்னு பெருசா நினைக்காம கிடைக்கிற சாப்பாடு எளிமையாக இருந்தாலும் அது வயிற்று பசியை போக்குனா போதும்னு சந்தோஷமாக அமிர்தம் போல நினைச்சுக்கோ. நீ இருக்கிற வீட்டை அது குறை இது குறைன்னு சொல்லாம இதுவே எனக்கு போதும், இதையே எனக்கு மாளிகைதான்னு மனசார மனநிறைவை கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும். உன்னை வெறுத்து போனவர்களே மீண்டும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல நீ உயர்ந்து நிக்கணும் என் செல்வமே. அதற்கு முன்பாக இந்த சின்ன சின்ன அல்ப விஷயங்கள்ல கவனம் செலுத்தாதன்னு தான் சொல்றேன். ஏன்னா நீ சாதாரண வெற்றியை பார்க்க பிறக்கவில்லை, நீ மாபெரும் வெற்றி பெறப்போகிற பிள்ளை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில நீ நிச்சயம் எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சுதானே ஆகணும். மகிழ்ச்சிங்கிறது உன்னிடம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனா அது உன்னை சார்ந்ததுதான். நீ மனசு வச்சினாதான் உன்னால சிரிச்சு சந்தோஷமா வாழ முடியும் என்பதுதானே உண்மை. யார் என்ன சொன்னாலும் சரி, உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நீ சிரிக்கிறதையும் சந்தோஷப்படுத்திக் கொள்வதையும் எக்காரணத்துக்காகவும் நிறுத்தக்கூடாது என் செல்வமே. நீ நடந்து போனாலுமே கூட உன் காலடி என்பது மிகவும் அழுத்தமான தடமாக விழுகட்டும். அப்போதுதானே உனக்கு பின்னால வர்றவங்க நீ யாரு, உன்னுடைய தனித்துவம் என்னங்கிறத புரிந்து கொள்ள முடியும். அதாவது இங்க நான் உன்னுடைய காலடின்னு சொன்னது உன் வாழ்க்கை பயணத்தில் நீ பெறக்கூடிய வெற்றிதான். மாபெரும் வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்தீனா உனக்கு பின்னால வர்றவங்க உன்னை பின்பற்றி அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு உன்னை முன்னுதாரணமாக சொல்லுவார்கள். அப்படிதான் நீ வாழணும், எல்லாருக்கும் முன்மாதிரியா இருக்கணும்னு இந்த முருகப்பெருமான் நான் ஆசைப்படுறேன். என்னடா வாழ்க்கைங்கிற காலம் மாறி எங்கடா வாழ்க்கைன்ற காலம் நிச்சயமாக உனக்கு வரும். உன் வாழ்க்கையை நினைச்சு நீ பூரித்து பெருமிதம் அடையக்கூடிய அளவுக்கு உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி சங்கடங்களை நீக்கி சந்தோஷங்களை நான் தருவேனேன் செல்வமே.
வெற்றிங்கிறது ஒரு கதவு போலதான். அந்த கதவு உனக்கு முன்னாலேயே தான் இருக்கும். ஆனா நீ அதை திறக்கிறதுக்காக முதல்ல தட்டிப்பாரு. நீ தட்டியும் திறக்கவில்லை என்றால் அதை முட்டி மோதியாவது திறக்கிறதுக்கு முயற்சி செய். இல்ல அந்த வெற்றிங்கிற கதவுக்கு நான் என்ன முயற்சி செஞ்சாலும் திறக்கல, தட்டியும் திறக்கல, முட்டியும் திறக்கலனா உடைச்சாவது திறந்து போயிடு என் செல்வமே. எப்படியாவது நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும். அதற்காக உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ முழு முயற்சியை செய்யணுன்றதை தான் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையை பெரிதுபடுத்தி வேடிக்கை பார்ப்பதற்குன்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. யாரு வீட்டுல யார் குடும்பத்துல எப்படி சண்டையை உண்டு பண்ணலாம், பிரச்சனையை பெருசாக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்க மனிதர்களுக்கு மத்தியில நீ எதையுமே பெருசா நினைக்காம எல்லாத்தையும் அலட்சியமாக கடந்து போகக்கூடிய அளவுக்கு மனசை இலகுவாக வச்சுக்கோ. ஏதாவது ஒரு இடத்துல சண்டையோ பிரச்சனையோ வரும்போது கூட வாக்குவாதம் செய்யாமல் கலந்துரையாடலை செய்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வாக்குவாதம் செய்யும் போது ரெண்டு பேருக்குள்ள யாரு சரின்றது தான் பெருசா தெரியும். ஆனா கலந்துரையாடும் போது எது சரின்னு விஷயத்தை பற்றிய புரிதல் வரும். எப்போதும் யாருக்கிட்டையும் வீணா வாக்குவாதம் செய்வதோ சண்டை போடுவதோ பிரச்சனை செய்வதோ வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பேசியே அதை முடிவுக்கு கொண்டு வரப்பார். முடியாத பட்சத்தில் தான் நீ அடுத்த நிலைமைக்கு போகணும் என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உனக்கு கொடுத்த ஏமாற்றமும், யாரோ உனக்கு செஞ்ச துரோகமும், யாரோ உனக்கு செய்த அவமானமும், யாரோ ஒருவன் உனக்கு கொடுத்த வலியும் வேதனையும் தானே வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற வைராகியத்தை உனக்கு கொடுத்தது. ஆக மொத்தத்துல யார் என்ன செஞ்சாலுமே அதை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்திக்கோ. நல்லது செஞ்சாலும் அதை பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வரப்பாரு. கெட்டது செஞ்சாலும் அதையே உனக்கான வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை உந்தி தள்ளி முன்னுக்கு வந்து நிக்கணும் என் செல்வமே. உன் மனசு அழுதுகிட்டே இருந்தாலும் கூட உன் முகம் சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை கத்து கொடுத்த பாடங்களை நீ கத்துக்கிட்ட. மனசுல எவ்வளவு வேதனை கஷ்டம் எது இருந்தாலும் யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நான் நல்லா இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்ட மனநிலையோட இருக்கக்கூடிய உன்னை நான் இதற்கு மேலும் கஷ்டப்படுத்த மாட்டேன். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. எப்பவுமே நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்கப்பார். அதற்காக யார் உன்னை என்ன சொன்னாலும், சுயநலவாதி, பொறாம பிடிச்சவன், அவன் இவன் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா அடுத்தவன் பிரச்சனையில நீ மூக்க நுழைக்காம இருந்தாலே இங்கு பாதி பிரச்சனை உன் வாழ்க்கையில வராது. யார் என்ன வேணா செய்யட்டும்னு நீ உன் வேலையை பார்த்து செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னுடைய தகுதிகள் அடுத்தவங்க கிட்ட போய் சிறைப்பட்டு விட்டால் திறமைகள் வெளியே தெரியாமலேயே போய்விடும். அதுக்காக தான் உன் திறமையை நீ வளர்த்துக்கோ. இடையில் வந்தவர் போவர்களை எல்லாம் பெருசா நினைக்காதன்னு சொல்றேன். உன்கிட்ட நல்ல சாப்பாடு இருந்தா சாப்பிடு, இல்லைனா பட்டினியா கூட இருக்கலாமே தவிர யாரிடமும் போய் கையேந்தி நிக்க கூடாது என் செல்வமே. அப்படி பட்டினியா இருக்கும்போது தானே நம்ம உழைச்சு முன்னேறி வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியம் வரும். அதே நேரத்துல அப்படி நீ உழைக்க தயாராகும் போது அது உனக்கு உயர்வையும் கொடுக்கும், ஊதியத்தையும் கொடுக்கும். எப்போதுமே யாரையும் எதிர்பார்க்காம நீயாக நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் சொல்வதின் அர்த்தம் இப்போது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் உன்னை நோக்கி விமர்சனம் வச்சாலும் அதற்கு விளக்கம் கொடுப்பதை விட விலகி போகக்கூடிய ஆளாக இரு. நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில அழகாக நடத்தி முடிப்பேன்.